அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி tasmac கடைகளுக்கும் tasmac மதுபான பிரியர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு tasmac மதுபான பாட்டில்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் தொடர்ந்து 4 நாட்கள் tasmac கடைகள் செயல்படாதென தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் காரணமாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 3, 4, 5 ஆகிய தேதியில் tasmac கடைகள் செயல்படாதென அறிவிக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் மேலும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி அன்றைய நாட்களும் tasmac கடைகள் ஈரோடு மாவட்டத்திற்கு மட்டும் செயல்படாதென தற்போது tasmac நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மதுபான பிரியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். பாட்டில்களுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வசூலிக்கப்பட்டு காலி பாட்டில்களை மீண்டும் கொடுக்கப்பட்டால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்பட்டன. தற்போது தமிழக அரசு புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 38 மாவட்டங்களில் 4829 tasmac மதுக்கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த tasmac மதுக்கடைகளில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பாட்டில்களை, அதாவது காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும் tasmac நிர்வாகம் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் விரைவில் செயல்படுத்தப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் tasmac மதுபான பாட்டில்களில் மீண்டும் கூடுதலாக 10 ரூபாய் வசூலிக்கப்பட்டு காலி மதுபான பாட்டில்கள் கொடுக்கப்பட்டால் அவர்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக tasmac கடைகளில் ஜிபே, ஃபோன்பே உள்ளிட்ட அனைத்து வசதிகள் கொண்டுவரப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பார்கோட் ஸ்கேன் மற்றும் அவங்களுக்கான பில் பேமெண்ட் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசு எந்த விலை பட்டியல் நிர்ணயிக்கப்பட்டாங்களோ அதன்படி தான் விற்கப்பட வேண்டும். 1 ரூபாய் முதல் 5 ரூபாய், 10 ரூபாய் அப்படின்னும் கூடுதலாக விற்கப்படக்கூடாது. அப்படி விற்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் விரைவில் தற்போது tasmac கடைகளில் புதிய மதுபான பாட்டில்கள் விற்பனை செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.